ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா அந்த அன்லக்கி அப்படிங்கிற ஒரு விஷயம் சஞ்சு சாம்சனை தொடர்ந்துக்கிட்டே வந்து இருக்கு. ஆர்ஆர் வந்து ஆரம்பத்தில் ஆடின அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸுக்கு கண்டிப்பாக வந்து பாயிண்ட்ஸ் டேபிள் அந்த முதல் ரெண்டு இடத்த வந்து பிடிச்சிருக்கணும். கடைசி நேரத்தில் வந்து சொதப்பல், மழை வந்து குறுக்கிட்டுச்சு, இது மாதிரி சில காரணங்களால் பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் வந்து முதல் ரெண்டு இடத்த வந்து பிடிக்க முடியாமல் வந்து போயிட்டாங்க. இப்போ வந்து கடைசி நேரத்தில் அடிச்சு பிடிச்சி ரெண்டாவது இடம் பிடிச்ச காரணத்தினால சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு கேகேஆர் கிட்ட வந்து குவாலிஃபயர் 1ல தோத்திருந்தாலுமே கூட ரெண்டாவது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சி அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை ரொம்ப சரியாக பயன்படுத்தி ஆர்ஆர் தோற்கடிச்சு இப்போ வந்து ஃபைனல் போயிருக்காங்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். இதில் வந்து சஞ்சு சாம்சன் அணியான ஆர்ஆர் பார்த்தீங்கன்னா பட்லர் வந்து இல்லை, அவர் போனதே வந்து ஆர்ஆருக்கு பெரிய டிராபேக்காக மாறிடுச்சு. மற்ற பிளேயர்ஸ் யாருமே வந்து சரியாக ஆடலை. ரியான் பராக் அவர் நம்பினாங்க, அவர் சரியாக அடிக்கலை. சஞ்சு சாம்சனும் வந்து சரியாக ஆடலை. கடைசி நேரத்தில் ஹெட்மயரும் வந்து சொதப்பல். ஸோ இந்த மாதிரி எல்லாரும் சொதப்புறதுனால பார்த்தீங்க அப்படின்னா 36 ரன்கள் வித்தியாசத்தில் படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க ஆர்ஆர். ஸோ சஞ்சு சாம்சன் பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு சீசன்லையும் இந்த மாதிரி வந்து லீக்ஸ்லலாம் நல்லா ஆடுவாங்க. பிளே ஆஃப்னு வரும்பொழுது ஆர்ஆர் வந்து சொதப்புவாங்க. அதே சொதப்பல் இப்போ திரும்பவும் வந்து நடந்திருக்கு. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா Pat Cummins வந்து ஒரு கேப்டனாகவும் ஜெயிச்சிருக்காரு, ஒரு நல்ல மனுஷனாகவும் ஜெயிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். பேட் கம்மின்ஸை இந்த முறை தான் எஸ்ஆர்எச் அணிக்கு வந்து கேப்டனாக வந்து போட்டாங்க. மார்க்ராமை விட்டுட்டு இவரை போடுறாங்களே அப்படின்னு பல விமர்சனங்கள் எழுந்துச்சு. ஆனால் அந்த விமர்சனத்துக்கு எல்லாத்துக்குமே இப்போ வந்து பதிலடி கொடுத்துருக்கிற கம்மின்ஸ். ஏன்னா ஃபைனல் போயிருக்காங்க எஸ்ஆர்ஹெச். எஸ்ஆர்ஹெச் ஃபைனல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கம்மின்ஸ் வந்து அழைச்சிட்டு போயிருக்காரு. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஆர்ஹெச் வந்து ஜெயிச்ச உடனே ஆர்ஆர் தோத்த உடனே சஞ்சு சாம்சன் ரொம்ப அப்செட் ஆயிருப்பாரு, ரொம்ப எமோஷனலாக தான் நடந்து போயிருப்பாரு. அந்த சமயம் போயிட்டு வந்து கம்மின்ஸ் பார்த்தீங்கன்னா சாம்சன் வந்து சியரப் வந்து பண்ணியிருப்பாரு. நல்லா ஆடினீங்க அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து மோட்டிவேட் பண்ணுற மாதிரி வந்து கம்மின்ஸ் வந்து பேசியிருக்காரு. ஜென்ரலாக ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் அப்படின்னாலே இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. பட் கம்மின்ஸ் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்காரு. நன்றி.